ஏதாவது ஒரு கடைக்கு போறோம்னு வைங்களேன், அங்க நமக்கு பரிச்சயமான ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டு நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டுல உள்ள வரிகள் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா அந்த கடையில நிக்கிற வரைக்கும் அந்த பாட்டை நம்ம ரசிப்போம். அந்த கடையில என்ன வேலை இருக்கோ அந்த வேலை முடிச்சு கொஞ்சம் தூரம் கடந்து வரையில எப்ப அந்த பாட்டு நம்ம காதுல விழுறது நிக்குதோ அப்ப இருந்து அந்த பாட்டை நம்ம பாட ஆரம்பிப்போம். அப்ப அது இருக்கும்போது அந்த பாடல் நம்ம காதுல கேட்கும் போது நம்ம பாடுறது இல்லை, அதை விட்டு பிரியும் போது மறுபடி பாட ஆரம்பிப்போம் தெரியுமா? இதை ரொம்ப நுணுக்கமா தேவதச்சன் ஒரு கவிதையில சொல்றார். துணி துவைத்து கொண்டிருந்தேன், காதில் விழுகிறது குருவிகள் போடுகிற சத்தம். தொடர்ந்து துவைத்து கொண்டிருந்தேன், காதில் விழுகிறது குருவிகள் போய்விட்ட நிசப்தம். அடுத்த துணி எடுத்தேன், காதில் விழுகிறது நிசப்தம் போடுகிற குருவிகளின் சத்தம் அப்படின்னு சொல்லியிருப்பார். எவ்வளவு ஒரு நுணுக்கமான மனித ஆய்வு அப்படின்னே நம்ம இதை சொல்லலாம். ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்கும்போது அதை நம்ம பெருசா நினைக்கிறது இல்லை. ஆனா கொஞ்சம் தூரத்துல போயிருச்சு அப்படின்னா ஆமா இவ்வளவு நாள் இருந்ததே அப்படின்னு நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? தோப்பா ஐயா சொல்லுவாரு, இருப்பை போல இன்மையும் ஆய்வுக்குரியதுன்னு சொல்லுவாரு. இருப்பை விட இன்மை கவனத்துக்குரியது அப்படிங்கிறதுதான் உண்மை.